அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து இனிப்பான சத்தான பருப்பு பாயசம் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிளாஸ் பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. நாலு ஏலக்காய் எடுத்துக்கலாம். தே பத்து முந்திரி பருப்பு, தேவைக்கேற்ப வெல்லம். ஒரு கிளாஸுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். பருப்பை நல்லா கழுவிக்கோங்க. பருப்பை உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு ஆறு ஆறு பீஸு, நாலு ஏலக்காய் இல்லை இப்படி திரித்து இப்படி எடுத்து வச்சுக்கணும். பருப்பை அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நாலு முந்தி முந்திரி பருப்பை வறுத்து உள்ளே போட்டுக்கலாம். நல்லா மசிஞ்ச உடனே வெல்லத்தை உள்ளே போட்டுருங்க. நல்லா கிளறி விடுங்க. லாஸ்ட்டாக தேங்காய் பூ உள்ளே போட்டுக்கலாம். தேவையானா நெய் ஊற்றிக்கலாம். வறுத்த முந்திரியை உள்ளே போட்டுக்கோங்க. நெய் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லைங்க. சுவையான பாயசம் ரெடி. வணக்கம்.